ரோட்ல இங்க பானு பிருந்தாவன் சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருக்கு. இது மொத்தம் நாலு ஏக்கர். முத்துசாமி பிள்ளைன்னு எங்க தாத்தாவோட பேர்ல தான், எங்க தாத்தாவோட இடம் இது எல்லாமே. நாங்க பதினாலு வருஷம் முன்னாடி ஆஹ் ஹோட்டல்காரர் மணின்னு ஒருத்தருக்கு நாங்க அதை கொடுத்துருந்தோம். ஆனா அவர் அதுக்கப்புறமா இறந்து போயிட்டாரு. அவர் இறந்ததுக்கு அப்புறமா முறையா எந்த அக்ரிமெண்ட்டும் போடல. இவங்க பையன் வந்து தமிழ்ச்செல்வன் சொல்லிட்டு அவன் இதை மேனேஜ்மெண்ட் பண்ணி பாதி நேரம் எங்களுக்கு காசும் தரதில்ல, அக்ரிமெண்ட்டும் இல்லாம இல்லீகலா உள்ள உட்காந்துட்டு, நாங்க வந்து இங்க ஒரு போஸ்ட் இருக்கு, அது எங்களுக்கு வேண்டான்னு சொல்லி முறையா நாங்க எழுதி கொடுத்தும் அதை வந்து இபி காரங்களுக்கு பணம் பே பண்ணி அவன் தனியாவும் காசு கொடுத்து ஃபுல்லா அவனோட கண்ட்ரோல்ல அவன் ஆள் பலத்தை வச்சு எங்களோட பெர்மிஷன் இல்லாமலே எல்லா வேலையும் பண்ணி இந்த போல் நடுறதுக்கும் இந்த போஸ்ட் இது பண்றதுக்கும் அவங்க ஆள் பலத்தோட எல்லாமே செஞ்சிட்டு இருக்காங்க. நாங்க எல்லா இடமும் போயிட்டோம். போலீஸ்ல இருந்து எல்லாம் வர்றவங்க எல்லாம் அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணி எல்லாம் இது பண்றாங்களே தவிர எங்க பக்கம் நியாயம் இருக்கு, டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பக்காவா இருக்கு. நாங்க கொடுத்த இந்த இடத்தெல்லாம் கொடுக்கவே இல்லை. கொஞ்சம் இடத்துக்கு எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமா எங்க யாரோட பெர்மிஷனும் இல்லாம ஆக்கிரமிப்பு பண்ணி எல்லாத்தையுமே அவங்க எடுத்துக்கிட்டு இப்போ வந்து எங்களை.